உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். இதிலே மாற்று கருத்து இல்லை என்பதை அன்பர்கள் உணர வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி இருபத்தி எட்டாவது நாள். இஷ்டிகாலம் சந்திர தரிசனம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் தெப்பம், திருப்பதி ஏழுமலையான் மைசூர் மண்டபம் எழுந்தருளல், சங்கரன் கோவில் கோமதியம்மன் மலர் பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, பிறகு ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி பிரதமை மதியம் ஒன்று பதினேழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி, நள்ளிரவு ரெண்டு ஆறு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ஆயில்யம், சந்திராஷ்டம் அடைகின்ற ராசி கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சுக்கிரனின் பெயர்ச்சி பலன். உச்சம் பெறும் சுக்கிரன் ராகுவுடன் கூட்டணி, விபரீத ராஜயோகம் யாருக்கு? சுக்கிரனின் காதல் நாயகன், கலத்திரக்காரகன், சுகபோகங்களின் அதிபதி, மீன ராசியிலே உச்சம் பெறும் சுக்கிரன் ராகுவுடன் இணைவதுதான் சிறப்பம்சம். பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியிலே பயணம் செய்யும் பொழுது ராகுவுடன் உச்சம் பெறும் சுக்கிரன் இணைவது சில ராசிக்காரர்களுக்கு கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்க போகிறது. சில ராசிக்காரர்கள் விபரீத ராஜயோகத்தால் பணமழையிலே நனைய போகிறார். மேஷம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்திலே அமர போகிறார். சுக்கிர பகவான் உங்கள் ராசியின் இரண்டாவது ஏழாவது அதிபதி ஆவார். சுக்கிரன் பன்னிரெண்டாவது வீட்டிலே உச்சம் பெறுவதால் விபரீத ராஜயோகம் கிடைக்க போகிறது. சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். பண வருமானம் அதிகரித்தாலும் விரயஸ்தானத்திலே சுக்கிரன் அமரபோவதால் வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். பணம் வரும் பொழுது பத்திரப்படுத்துங்கள். வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். ராகுவும் சுக்கிரனும் கூட்டணி சேருவதால் விபரீத ராஜயோகம் கோட்டீஸ்வர யோகமும் தேடி வரப்போகிறது. அடுத்தது ரிஷபராசி. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு பதினோராவது இடத்திலே லாபஸ்தானத்திலே உச்சம் பெற்று பயணம் செய்ய போகிறார். மனைவி வழியிலே பண வருமானம் அதிகரிக்கும். லாபஸ்தானத்திலே பயணம் செய்யும் சுக்கிரனால் உங்களுக்கு பல வழிகளிலே இருந்து பணம் வரும். விருந்து விசேஷம் என்று பங்கேற்பீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமைகளிலே பாயாசம் செய்து சிறு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அடுத்தது சிம்ம ராசி. உங்கள் ராசிக்கு எட்டாவது இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவுடன் பயணம் செய்ய போகிறார். ஏற்கனவே ராகு ஆட்சி பெற்ற குருவை போல செயல்படுவார். இப்பொழுது சுக்கிரன் எட்டாம் வீட்டிலே உச்சம் பெற்று பயணம் செய்வதால் விபரீத ராஜயோகம் தேடி வர போகிறது. பணம் பல வகையிலே இருந்து வந்து சேரும். பணப்புழக்கம் தாராளமாக இருந்தாலும் பத்திரமாக பாதுகாப்பது அவசியம். சூரிய நமஸ்காரம் தினசரி தவறாமல் செய்யும். அடுத்தது துலாம் ராசி. உங்கள் ராசி நாயகன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்திலே மறைய போகிறார். உங்கள் ராசி அதிபதி எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டிலே உச்சம் பெற்று பயணம் செய்ய போவதால் விபரீத ராஜ யோகம் கைகூடி வரப்போகிறது. எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும். உங்கள் உடல் நலனையும் பாக்கெட்டில் உள்ள பணத்தையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலம் இது. பணத்தை சொத்துக்களில் முதலீடு செய்யுங்கள். வெள்ளிக்கிழமையிலே மகாலட்சுமியை வெள்ளை நிற மலர்களால் அர்ச்சனை செய்வதால் நன்மைகள் நடைபெறும். வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரனை தரிசனம் செய்யுங்கள். அடுத்தது மகரம். உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீடான மீன ராசியிலே சுக்கிரன் குடியேற போகிறார்.
ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர போவதால் முயற்சி ஸ்தானத்திலே குடியேறும் சுக்கிரனார் பணி இடத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். விபரீத ராஜயோகம் கைகூட வரும். உங்களின் பேச்சு திறமையும் அழகியல் உணர்வும் அதிகரிக்கும். உடல் நலத்திலே சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும், கவனம் தேவை. வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு சென்று வணங்கி வர நன்மைகள் நடக்கும். இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகளை கேட்கின்ற பாக்கியத்தை உடைய பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, நீங்கள் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பதால் இப்படிப்பட்ட கோச்சார பலன்களுடைய நுணுக்கத்தையும் தெரிந்து கொண்டு ஜோதிடத்தையும் புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை அறிந்து தெரிந்து புரிந்து நடத்த ஆரம்பிக்கிறீர்கள். வெற்றி உங்கள் பக்கம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது மார்ச் மாத ராசி பலன்கள் வெளியிடப்பட்டது. ஆகையால் அவற்றையும் கூடுதலாக கவனித்து நீங்கள் நிறைய பலன்களை பெற வேண்டும். கூடுதலாக இன்றைய ராசி பலன் மற்றும் தினப்பலன் ஒவ்வொரு நாள் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கேட்டு அன்றாட பணிகளிலே வருகின்ற நிறை குறைகளை தெரிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்தலாம். எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிக்காரர்களுடைய பொது பலனை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். பணிபுரிபவர்களுக்கு ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது வரலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது அலைச்சல்கள் வீண் போகாது, அதனால் கவலை வேண்டாம். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே அறிந்து அதை தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம். அதனால் கவலை வேண்டிய கவலைப்பட வேண்டியதில்லை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக பிறர் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு இருந்தாலும் சுப செலவுகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ளும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு இவர்கள் அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி மனநிறைவை பெறலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலரின் விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்திலே சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் முடியும். சில விஷயங்களை அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சிற்கும் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதால் எச்சரிக்கை தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வார்த்தைகளிலே கவனம் தேவை. இல்லை என்றால் பெரிய தகராறில் முடியும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்திலே ஒன்று நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டுக்காரருடைய ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டுக்காரருடைய ஆதரவு பெறும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களை ஆதரிப்பார்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். எச்சரிக்கை தேவை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் ஏற்படும். புது வேலை கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதில் நிம்மதி உண்டா. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகள் சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களும் பெற்றோருடைய விருப்பங்களை நிறைவேறும்.
பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்திலே மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள் இது. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். அதனால் உங்கள் மதிப்பு கூடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். அதனால் பிள்ளைகள் பூரிப்பு நிலையை எட்டுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்திலே மரியாதை கூடும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பணவரவு சற்று ஏற்றம் இறக்கமாகத்தான் இருக்கும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருக்கு வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் அதிக வேலை பளு தவிர்க்க முடியாது. அலைச்சல் மிக்க நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். நீங்கள் சிக்கனத்தை கையாள வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டும். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.